திருப்பதி லட்டு விவகாரத்தில் Parithabangal யூடியூபை சேர்ந்த கோபியும் சுதாகரும் மிரட்டப்பட்டார்களா எனில் யார் அவர்களை மிரட்டியது? அவர்கள் பதிவேற்றிய வீடியோ பிரைவேட் செய்யப்பட்டிருக்கிறது, டெலீட் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? அதன் பின்னணியில் என்ன நடந்துச்சு? சரி, அந்த வீடியோவில் அப்படி அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் விரிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். Parithabangal வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க தொடர்ச்சியாக. நானும் நேரம் கிடைக்கின்ற பொழுது பார்ப்பதுண்டு. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பகடியாக, ரொம்ப நகைச்சுவையாக சமூகத்தினுடைய சிக்கல்களை, குடும்ப சிக்கல்களை எல்லாம் வந்து அவங்க எடுத்து சொல்கிற வீடியோஸ் வந்து உள்ளபடியே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தம்பிகளுக்கு உள்ளபடியே மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். குறிப்பாக அவங்க வந்து இந்த குடும்பத்தில் நடக்கிற ஒரு இதை பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்கிறது, 2-3 வீடியோஸ் அந்த மாதிரி நாத்தனார் பாவங்கள் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். I think அந்த மாதிரியான ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து கணக்கு வழக்கு பார்க்குற பரிதாபங்கள், இப்படி சிலதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஒவ்வொருத்தருக்கும் அதை பார்க்கும்போது அவ்வளவு சிரிப்பு இருக்கும். ஓகே, என்னடா இது அப்படியே பார்த்து ஏதோ சிசிடிவி கேமரா வச்சு வீட்டில் பார்த்து எடுத்த மாதிரி எடுத்து வச்சிருக்கானுங்கன்னு கீழே அவ்வளோ பேர் வந்து பின்னூட்டமிட்டதெல்லாம் கூட பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த அளவிற்கு வந்து ஏராளமான தமிழ் நெஞ்சங்களின் மனதை கொள்ளையடித்தவர்கள் இந்த தம்பிகள் இரண்டு பேரும். அவருடைய குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் முதல்ல. இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறாங்க. Right, okay. இப்போ அதில் இப்போ ஒரு வீடியோ பண்ணுறாங்க. அந்த திருப்பதி லட்டு பிரச்சனை வந்துச்சு, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. நம்ம நிறைய நம்ம தமிழ் கேள்வியே பேசியிருக்கோம். அதை வச்சு அவங்க ஒரு வீடியோ பதிவேற்றுறாங்க. அந்த வீடியோவை அப்படியே விட்டுருந்தா வழக்கம் போல் அவங்களுக்கு வந்து மில்லியனில் வியூஸ் போகும். ஏன்னா உலகம் முழுவதும் அவர்களுக்கு நல்ல பார்வையாளர்களும் ரசிகர்களும் இருக்கிறார்கள். மில்லியன்ஸில் வியூஸ் போகும், மில்லியன்ஸோடு நின்றுருக்கும். மில்லியன்ஸுங்கிறது ஒரு பெரிய வியூஸ், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இப்போ டெலீட் பண்ணுங்கடான்னு சொல்லி இப்போ அவங்க அதை தூக்கிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, அதை ஏற்றின உடனே தான் நம்மால் என்ன செஞ்சிருப்பான், டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பானே. டவுன்லோட் பண்ண வீடியோஸு இப்போ சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் பறக்குது. இப்போ அப்படியே விட்டுருந்தா அது எத்தனை மில்லியன் வியூஸ் போகுமோ அதை விட பல மில்லியன் பார்வையாளர்களை இப்போ அந்த வீடியோ மூலம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சங்கிகளுக்கு தான் எப்பவுமே வழக்கம்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒன்று அப்படியே விட்டுருந்தா கூட பிரச்சனை ஆகாது. அப்பார் நான் என்ன பண்ணுறேன்னு போய் அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி விட்ருவாங்க. இப்போ பரிதாபங்களை இதுவரைக்கும் பார்த்திராத யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கு இந்த வீடியோஸை கொண்டு போய் சேர்த்த பெருமை சங்கிகளே சாரும். சரி, அப்படி என்னங்க பேசிட்டாங்க? ஏங்க என்ன இருக்கட்டும், மனம் புண்படி போது எதுவும் பேசக்கூடாது. மனசு புண்படும்படியாக, ஏன்னா அவங்களே அதை டெலீட் பண்ணிட்டு ஒரு கருத்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோ வந்து யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருந்தால் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு அதனால் வந்து நாங்கள் வருந்துகிறோம், அதனால் இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து டெலீட் பண்ணிட்டோம்னு போட்டிருக்கிறாங்க. Right, okay. அவங்க பொலிட்டிக்கலாக பெரிய அளவில் பேசுகிற முன்னாடி ஆரம்பத்தில் அப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ முழுக்க இந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. அதனால் அவங்க வந்து அந்த முடிவுக்கு வந்திருக்கலாம். ஆனால் யாருடைய மனதாவது புண்படும்படியாக அப்படின்னா அப்படி புண்படும்படி அந்த வீடியோவில் பேசியிருந்தார்களா, அதுதான் கேள்வி. நான் அந்த முழு வீடியோவும் பார்த்துட்டேன், முழுமையான வீடியோ அதைத்தான் நம்ம மக்கள் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்களே, பார்த்துட்டேன்.
அப்படிலாம் எதுவும் 2-3 முக்கியமான கண்டென்ட் தான் சொல்கிறேன். ரைட், புண்படும்படி இருக்குதா இது? அவங்க பேசின அந்த கருத்து புண்படும்படி இருக்குதான்னு இப்போ நீங்களே சொல்லுங்கள். ரைட்டா? சமீபத்தில் ஒரு செய்தி தொலைக்காட்சி அது சில பெண்களிடம் பேட்டி அளிக்கிறது. மைக்கை நீட்டுறாங்க, அவங்க பேசுகிறாங்க. சரியா? அதில் அந்த திருப்பதி லட்டு விவகாரத்தை பற்றி அவரிடம் கேட்கப்படுகிறது. அதில் ஒரு சகோதரி, ஒரு அம்மா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு அதெல்லாம் சாப்பிட்றத விட்டு, இப்போ இந்த சுழற்சிக்கு அப்புறம் இல்லை. அவங்க சொல்கிறாங்க இதில் அது நான் ரொம்ப நாளாக இப்போ நான் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை, ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த அம்மா சொல்கிறாங்க, அது எல்லாருடைய கையும் பட்டு அது தயாரிக்கப்படுகிறது. எல்லாரும் இப்போ அதெல்லாம் தயாரிக்கிறத எல்லாரும் வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கமாண்டை போகிற போக்கில் பாஸ் பண்ணுறாங்க. அதாவது பல பேருடைய பங்களிப்பு அந்த லட்டை தயாரிக்கிறதுல இருக்குது. பல பேர்னா யார்? ஒரு குறிப்பிட்ட சோகால்டு அப்பர் கம்யூனிட்டியை தாண்டி பல பேர், பல கம்யூனிட்டிஸ், பல சாதிகள், அவங்க அதை தான் சொல்கிறாங்க. பல சாதிகள் வந்து அதை தயாரிப்பு பணியில் வந்து ஈடுபடுறாங்க. அதனால் இப்போ நாங்கள் அது வந்து ஒரு பெரிய பாவமாக மாதிரி ஆயிடுச்சு, அபச்சாரம் ஆயிடுச்சு, அதனால் நான் அதை சாப்பிட்றதில்ல அப்படின்னு அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உள்ளபடியே இப்போ இந்த அம்மா பேசுனது தான் யாருடைய மனதை புண்படுத்துது? பார்க்குற உங்களுடைய, பேசுகிற என்னுடைய, உண்மையிலே நம்ம மனம் புண்படுமா இல்லையா? அப்போ இப்போ நம்மை போன்றவர்கள், நம்ம நீங்கள் பார்க்குற, நான் பேசுகிறேன், இப்படி இவர்களை போன்றவர்கள் ஒருவேளை இந்த லட்டு தயாரிப்பு பணியில் ஈடுபடவே முடியாது. ஏன்னா லட்டு தயாரிக்கிறதுக்கு முழுக்க யார் தான்? ஸ்ரீ வைஷ்ணவ பார்ப்பனர்கள். அவங்க விளம்பரமே கொடுத்துட்டாங்க. அப்போ ஸ்ரீ வைஷ்ணவ பார்ப்பனர்கள் மட்டும்தான் அந்த தயாரிப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். ஆனால் அவங்க மட்டும்தான் ஈடுபடுத்தப்படுறாங்க. ஆனால் இப்போ ஒருவேளை அந்த நெய்யை எடுத்துகிட்டு போகிறது யார்? நெய்யை வந்து முழுக்க முழுக்க நெய்யுமே யார்கிட்டேருந்து வாங்க முடியாது. பார்ப்பனர்கள் வளர்க்கும் பசுமாடு, அந்த பார்ப்பனர்கள் வளர்ந்த பசுமாட்டிலிருந்து கறக்கப்பட்ட பால், நெய், அதை எடுத்துகிட்டு போகிற நிறுவனம் பார்ப்பனர்கள் மட்டுமே நடத்தக்கூடிய நிறுவனம். அப்படி ஒன்று நடத்தவே முடியாதுல்ல. ஏன்னா திருப்பதிக்கு எவ்வளோ லட்டு தயாராகுது ஒரு நாளைக்கு, இப்போ எவ்வளோ நெய் தேவைப்படும். அப்போ எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருடைய பங்களிப்பு அதுக்கு தேவைப்படும் இல்லையா? அந்த பசுமாட்டுக்கு போடுற தீவனம் வந்து பார்ப்பனர்களுடைய வயலில் வந்து இப்படி பார்க்க முடியுமா? இப்படி பார்த்தா யார் வாழ்கிறது? அப்படி வாழ முடியாது இல்லையா? அப்போ சமூகம்னு இருந்தால் எல்லோருடைய பங்களிப்பும் ஒரு சமூகத்தில் இருக்கும். ஆனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அது இப்போ எல்லாருடைய கையும் படுறதுனால நாங்கள் வந்து அதை சாப்பிட்றதில்ல. இதை கோபியும் சுதாகரும் அந்த வீடியோவில் கிண்டல் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறது, கோபி எனக்கு உண்மையிலே ரெண்டு பேர் பேரும் அப்பப்போ மறந்துடுங்க. யார் கோபி யார் சுதாகர்னு தெரியாது. கோபி சுதாகர்னு சொல்லி சொல்லி I think Sudhakar நினைக்கிறேன். அந்த சுதாகர் வந்து அந்த பெண்மணி மாதிரி ஒரு வேடமிட்டு வர்றார். கோபி கேரக்டர் போய் பேசு, கோபி கேட்குறாரு, என்ன பிரச்சனை, ஏன் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா, இல்லை இது எல்லாரும் கைப்பட்டு வருது. அப்போ அவர் கேட்பார், வீட்டில் சோறு சாப்பிட்றீங்களா?
ஆமாம், சாப்பிட்றோமே. அரிசி என்ன அரிசி? அது ராஜபோக பொன்னி அரிசி ஏதோ சொல்லுவாங்க, பொன்னி அரிசி. ஓகே, இந்த பொன்னி அரிசி சாப்பிட்றீங்கன்னா அது பொன்னி அரிசி எங்கேருந்து வருது? யார் விளைவிக்கிறா? அப்போ அரிசியை விளைவிக்கிறது ஒரு சமூகம் இல்லையா? அந்த அந்த வயல் ஒருத்தர்கிட்ட இருக்கும். ஒரு வேளை அந்த வயலில் வேலை பார்க்குற ஒரு சமூகமாக இருப்பார், அந்த வயலுக்கு முதலாளி ஒரு சமூகமாக இருப்பார், அதில் களை பறித்து உரம் போடுறது ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பாங்க. ஒருவேளை அறுவடை செய்கிறது வேற ஒரு சமூகமாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு கொண்டு வந்து கடைகளில் கொடுக்குற ஒரு இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பார். கடை வச்சிருக்கிறவர் வேற ஒரு சமூகமாக இருப்பார். நீ யோசிச்சு பாருங்கள். அப்போ அவங்க வீட்டுக்கு நீங்கள் சாப்பிட்ற ஒருபடி அரிசி வர்றதுக்கு இத்தனை சமூகங்களை தாண்டி தான் வருது. இது அவர் அதில் கேட்பார், வருதே அப்போ அரிசி சாப்பிடாம விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இதில் என்ன தப்பு? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொன்னதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு. நீங்கள் சொன்னது தானே, பொது வெளியில் வந்தது தானே, பொது வெளியில் நீங்கள் பேசின வீடியோ தானே, வீடியோவே இருக்குது இல்லை. அப்போ நீங்கள் எல்லோருடைய மனதையும் காயப்படுத்தலாம். நீங்கள்லாம் தொட்டதை நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்கிறது காயப்படுத்துறதா இல்லை? யாருக்கும் யாருக்கும் இது தெரியல, யாருக்கும் கோவம் வரல. என்னங்க இப்படி சொல்லலாமாங்க? ஒரு பலசர கடை வச்சுருப்பார் ஒருத்தர், மளிகை கடை வச்சுருப்பார். அவர் கைப்பட்டதுனால அதை சாப்பிட மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது பலசர கடை வச்சுருக்கிற அவமானப்படுத்துறதா இல்லையா? அப்போ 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 நீங்கள் என்னென்னா, நீங்கள் எல்லாரும் எல்லாரும் மனதையும் புண்படுத்தலாம். அதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்துருக்கான்னு இப்போ வரைக்கும் தெரியல. அந்த ரைட்ஸ் பல்லாயிரம் ஆண்டுகால ரைட்ஸாக நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இவர் வந்து அதை கேட்டக்கூடாது. நகைச்சுவையாக அதை கேட்டார்னா உங்களுக்கு கோவம் வந்துடும். அப்படின்னா இது என்ன லாஜிக்? அதில் இன்னொன்று கேட்குறாரு அந்த வீடியோலே, பார்ட் பார்ட்டாக எடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன பீசஸாக. அதில் பவன் கல்யாணை பற்றி இவர் சொன்னதை தான் பிரகாஷ்ராஜும் பேசியிருக்கிறார். இப்போ பிரகாஷ்ராஜ்கிட்ட அவங்க சாடுறாங்க. இப்போ கார்த்திட்ட, நடிகர் கார்த்திட்ட சாடிட்டாங்க. இப்போ பிரகாஷ்ராஜ் என்ன ட்வீட் போட்டார்? பிரகாஷ்ராஜ் பவன் கல்யாண்கிட்ட ஒரு ட்வீட் போடுறாரு. அவர் அதே கருத்து தான் என்னுடைய கருத்தும். இப்போ நானும் தொடக்கத்துலேருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நல்லா கவனிச்சுங்க. தொடக்கத்துலேருந்து இப்போ இந்த வீடியோலையும் நான் அவ்வளோ நேரம் பேசியிருக்கேன். ஒருவேளை திருப்பதி பிரசாதத்தில் மாமிச கொழுப்பு கலக்கப்பட்டிருந்தால் அது மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை ஃப்ரம் the பிகினிங்லேருந்து நான் சொல்லிட்டு வரேன். ஏன்? ஏன்னா அது அவருடைய நம்பிக்கை இல்லையா? அந்த நம்பிக்கையை சீர்குலைப்பது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல, அது கண்டிக்கத்தக்கது. அப்படி சீர்குலைத்திருந்தால் அவர்கள் மீது சட்ட ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது என்னுடைய நிலைப்பாடு. இதைத்தான் பிரகாஷ்ராஜும் சொல்றாரு. என்ன சொல்றாரு? உங்க கட்சி தாங்க ஆட்சியில் இருக்குது. யார் கட்சி ஆட்சியில் இருக்குது? ரைட். இப்போ இப்படி ஒரு சர்ச்சையை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அடுத்தது என்ன செய்யணும்? பிரகாஷ்ராஜ் கேட்ட கேள்வி, அடுத்தது என்ன செய்யணும்? ஒருவேளை மாமிச கொழுப்பு அதில் கலக்கப்பட்டிருப்பது பல்வேறு சோதனைகளில் உறுதிப்படுத்தப்பட்டால் எங்கேருந்து வந்துச்சு, யார் பண்ணா, யார் சஸ்பெக்ட், யோசிச்சுட்டு அவர்கள் மீது நினச்சிங்க விசாரணை வைங்க. விசாரணையின் முடிவில் அவர்கள் தான் அதை செய்தார்கள் என்று தெரிய வந்தால் அவர்களை கைது செய்யுங்கள், சட்டத்தின் முன் நிறுத்துங்கள். ரைட்டா? இதெல்லாம் செய்யலாம். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த மாதிரி லீகலான எந்த முயற்சிகளும் நடக்கிறதாவே தெரியல. மாறாக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இதை இந்தியா ஃபுல்லாக சென்சேஷனல் ஆக்குறீங்க. ஏற்கனவே இந்தியாவில் லேசாக பிரச்சனைனாலே இப்போ அங்கங்கே வந்து மாற்று மதத்தினர் மீது தாக்குதல், மாற்று சமூகத்தினர் மீது தாக்குதல்னு ஒரு அமைதியின்மை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அது நிறையவே வந்துடுச்சு. இப்போ நீங்கள் மீண்டும் இவ்வாறு பேசுவதால் ஒரு அமைதியின்மை ஏற்படும் தானேன்னு பிரகாஷ்ராஜ் ஒரு ட்வீட் போடுறாரு. நியாயம் தானே இந்த கருத்தில்? பிரகாஷ்ராஜும் கலந்தது என்ன தப்புன்னு கேட்கல, கலந்து இருந்தால் தப்புன்னு சொல்லிட்டாரு. ஆனால் நீங்கள் அரசு உங்கள் கையில் இருக்குது, ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே உங்களுடைய வேலைங்கிறாரு. அதை விட்டுட்டு நீங்கள் என்ன செய்றீங்க இல்லையா? இதை அவங்க அதில் கிண்டல் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஒரு காட்சி வைக்கிறாங்க. கோபி வந்து பக்கத்தில் இருக்கிற இன்னொரு தம்பி அவருக்கு பேசுகிற மாதிரி ஒரு காட்சி. அங்கே வந்து சுதாகர் வந்து என்ன சொல்கிறது, நம்ம பவன் கல்யாண் கேரக்டரில் நின்று பேசுகிற மாதிரி, யார் அது போய் பயங்கரமாக பேசுகிறியா, இவர் தான் எங்கள் ஊரில் பவர் ஸ்டார், உங்கள் ஊர் பவர் ஸ்டாரா, டேங்கப்பா பயங்கரமாக பேசுகிறாப்புல, என்ன சொல்கிறாரு அப்படின்னு. அவர் இந்த திருப்பதி லட்டில் மாமிச கொழுப்பு கலக்கப்பட்டுருந்துச்சுல அதில் கோவம் ஆயிட்டாரு. அப்படியா, சூப்பர், நான் சொல்லட்டுமா என்ன சொல்லியிருக்காரு, நான் எனக்கு தெலுங்கு தெரியாது. அவர் சொல்கிறார் அந்த கேரக்டர் கோபி என்ன சொல்கிறான்னு சொல்லட்டுமா, இப்போவே சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கு மேலே நடவடிக்கை எடுத்து அவங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணி தேவசம் போர்டு அதிகாரிகள் யாரெல்லாம் அதில் இருக்கிறாங்க அவங்களெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி அல்லது அவர்கள் மீதெல்லாம் விசாரணை கமிஷன் போட்டு லட்டு பிடிக்கிற பணியில் ஈடுபட்டிருந்தவர்கள் யாரேனும் இதற்கு உடந்தையா என்று தெரிந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பயங்கரமாக வேறு லெவலில் இப்போ ஆக்ஷன் எடுத்து அப்படி பண்ண போகிறார். கரெக்டாக அதானே பேசியிருக்காரு. இல்லை இல்லை அது பேசலை, அதெல்லாம் அவர் சொல்லலை. அப்புறம் அவர் அதுக்கு பரிகாரம் செய்ய போகிறாராம். யோ, நடவடிக்கை தானே எடுக்கணும். இது அதில் வரக்கூடிய காமெடி. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் திருப்பி திருப்பி நான் ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கேங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த 5ஆம் தேதி வரை இந்த பிரச்சனையை இவர்கள் உயிர்ப்போடு வைத்திருப்பார்கள். 5ஆம் தேதி ஹரியானா தேர்தல். ஹரியானா தேர்தலுக்கு பிறகு நான் டேட் போட்டு, நீங்கள் இன்றைக்கி Tamil Kelvi சொந்தங்கள் என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும், இன்றைக்கி டேட் போட்டு எழுதி வச்சுங்க. 5ஆம் தேதிக்கு பிறகு அல்லது 10ஆம் தேதிக்கு பிறகு, 5ஆம் தேதி பாஜக 5ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சு ஹரியானா தேர்தல் முடிவுகள் வருகின்ற பொழுது பாஜக ஒருவேளை அங்கே அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனையை அதோடு விட்டுருவாங்க. எடுக்கலை, அங்கே தோத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து மகாராஷ்டிரா பீகார் தேர்தல் வருது, இந்த பிரச்சனையும் அல்லது இன்னொரு பிரச்சனையும் சேர்த்து பெருசாக எடுப்பாங்க. இவ்வளோதான். இப்போ தொடர்ச்சியாக இப்போ நடிகர் கார்த்தியை பிடிச்சி சாடி அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அவர் ரொம்ப இயல்பாக ஒரு இதில் சொல்கிறார், லட்டு பற்றி ஏதோ ஒரு ஆங்கர் கேட்குறாங்க ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில், இல்லை அது ரொம்ப சென்சேஷனலாக இருக்குது அந்த டாபிக், அதை பற்றி நான் பேசலைங்கிறார்.
சென்சேஷனல் டாபிக், அதை பற்றி நான் பேசுகிறேன்னு சொன்னதுக்கு பவன் கல்யாண் கண்டிக்கிறாரு. எப்படி சொல்லலாம்? சரி, உங்கள் மனது புண்பட்டு விட்டது, ரைட், நியாயம்தான். அந்த அந்த உணர்வை நான் மதிக்கிறேன். திருப்பி சொல்கிறேன், அந்த உணர்வை நான் 100 விழுக்காடு மதித்தே தான் கேள்வி கேட்குறேன். நான் எந்த இடத்துலையும் பகடியாக கூட பேச விரும்பலை, கேலி செய்ய விரும்பலை, கிண்டல் செய்ய விரும்பலை. உங்கள் உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஆனால் அதே மாதிரி எங்கள் உணர்வுகளை மதிங்கள். நான் எதெல்லாம் பேசுகிறேன், நீங்கள் ஒன்றும் இல்லை, சிதம்பரம் கோயிலில் நான் வெஜிடேரியன்லாம் கொண்டு போகலை, இஸ்லாமியர் அல்ல, கிறிஸ்தவர் அல்ல, சிவ பக்தர் ஐயா ஆறுமுகம் ஓதுவார் அவர்கள். அவர் என்ன விரும்பினார்? சிவன் முன்னாடி நின்று தேவாரம் திருவாசகம் பாடணும்னு விரும்பினார். தேவாரத்தை வாயார பாடணும்னு விரும்பினார் இல்லையா? அதானே சிவனே தமிழ் தானேங்க, தமிழ் தானே சிவன். நீ நீ நின் தமிழோடு விளையாடவே யாம் வந்தோம். யாரு? சிவன் இல்லையா? தாய்க்கோரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு ஒரு பழி நேர்ந்தால் உமக்கில்லையோன்னு கேட்கிறார் திருவிளையாடல் புராணத்தில் பாட்டு. தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகனுக்கு, அன்னை தமிழுக்கு ஒரு பழி நேர்ந்தால் யாருக்கு? சிவனுக்குங்கிறான். அப்ப சிவனுடைய அன்னையே யாருங்கிறான்? தமிழுங்கிறான். அந்த தமிழில் தேவாரம் திருவாசகம் பாடக்கூடாதுன்னு அவரை குண்டு கட்டா தூக்கி வெளியில வீசினீங்க. எங்க மனசு புண்பட்டிருக்குல்ல? எங்க மனசு புண்படலாமா படக்கூடாதா? அதுக்கு யாருக்குமே கோபம் வரலையே, எந்த ஹிந்து அமைப்புகளும் வரலையே. ஒரு சிவபக்தன் தூக்கி ஆலயத்திலிருந்து வெளியில் வீசப்பட்டு விட்டான். ஹிந்துக்களின் மனம் புண்படுகிறதுன்னு யாருமே பேசலையே. தேவாரம் திருவாசகம் பாடக்கூடாது என்று சொன்னது தெய்வ குற்றம். சிதம்பரம் கோவிலில் தெய்வ குற்றம் நடந்து விட்டதுன்னு சொல்லணுமே. அவர் என்ன ஹதீஸ் ஓதவா கேட்டாரு? யாரும் பேசலையே. அப்ப திருப்பி திருப்பி நான் என்ன சொல்றேன்னா, இந்த தெய்வ குற்றமாகட்டும், இந்த மனம் புண்படுறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும்தான்னா அப்ப நாங்கள்லாம் யாரு இல்லையா? ஹிந்துக்களா இல்லையா? நான் இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன், எங்கேயாவது ஹிந்துக்கள் பிரச்சனையை பற்றி மட்டும்தான் நான் பேசிக்கிட்டே இருக்கேன். ஹிந்துக்கள் பிரச்சனையில் எவ்வளோ பார்ஷியாலிட்டி இருக்குன்னு பார்க்குறேன். இப்போ இந்த மாதிரி மத உணர்வுகளை தூண்டி, ரைட், ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு நடக்காது, ஒருபோது நடக்காது. ஒருவேளை வச்சுக்கோங்க, ஹிந்துக்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. பாஜக ஆட்சிக்கு வந்த மாநிலத்தில எல்லாம் என்ன நடந்திருக்கு நான் சொல்லட்டுமா? ராஜஸ்தானில் இப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்லை, இப்போ நடந்த நிகழ்வு, அனைத்து ஊடகங்களிலும் பதிவான நிகழ்வு, நான் உங்களுக்கு நிகழ்வை சொல்கிறேன். ராஜஸ்தான் மாநிலம் ஜாலூர் மாவட்டம் சுரணா கிராமத்தில் ஒரு 9 வயது பட்டியலின சிறுவன் கடந்த ஆண்டு ஆகஸ்டில் அவன் என்ன பண்ணுறான், வகுப்பறையில் ஆகஸ்ட் மாதம் கடந்த ஆண்டு 20ஆம் தேதி பட்டியலின சிறுவன் வகுப்பறையில் இருந்த தண்ணியை எடுத்து குடிச்சிட்டாங்க. வேற எந்த தப்பும் இல்லை, வகுப்பறையில் தண்ணீர் வைக்கப்பட்டிருக்க அந்த தண்ணியை போய் குடிச்சிட்டான். ஹிந்து சிறுவன். அந்த ஆசிரியர் ஷாயில் சிங், வயது 40, அந்த மாணவனை அடி அவ்வளவு கடும் தாக்குதல். ஏதோ கோவத்தில் அடிச்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, அடித்த அடியில் அந்த மாணவன் இறந்தே போனான். அடிச்சு கொன்னுட்டாருங்க. யார் மனசும் புண்படலையேங்க, யாருமே அழலையேங்க. 9 வயசு குழந்தை தானே அது, ஹிந்து தானே அது, கோபம் வந்திருக்கணுமா இல்லையா? அப்போ இதெல்லாம் கேட்குற நாங்களே எங்களை தேச விரோதினா எப்படி? இதெல்லாம் கேட்குற எங்களை ஹிந்து விரோதினா எப்படி? நான் பாஜக நண்பர்களாகவே இருக்கட்டும், மனசாட்சிப்படி தானே கேட்குறேன். இதுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்கணும் எல்லாரும். சிறுமி ஹசீபா, சின்ன குழந்தை இல்லை, கோவிலுக்குள் வைத்து கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து அந்த குழந்தை நியாயமாக கொல்லப்பட்டாளே. கோயிலின் புனிதம் அன்றைக்குத்தானே உள்ளபடியே தெய்வ குத்தம் ஆயிருக்கு, அன்னைக்கு தானே உள்ளபடியே சாமி கோபம் அடைஞ்சிருக்கும். நம்ம சாமி என்னை கோவப்பட்டிருக்கும்ல, படுபாவிகளா டே இப்படி என் முன்னாடி என் கோயிலில் வச்சு இப்படி அநியாயம் பண்ணிட்டீங்களாடான்னு சாமிக்கு கோவம் வந்திருக்கும்ல அன்னைக்கு, சாமி கொந்தளிச்சிருக்கும்ல அன்னைக்கு. ஆனால் அது தெய்வ குத்தமா இல்லையா? கோவில் தீட்டுப்பட்டதா இல்லையா அன்னைக்கு? கோவிலுக்குள் ஒரு சிறுமி, அந்த கோயிலுக்கு யாராவது தீட்டு கழிச்சிங்களா? அந்த குழந்தைக்காக யாராவது அழுதீங்களா? அதை தெய்வ குத்தம்னு யாராவது சொன்னீங்களா? சின்ன பொண்ணு தானே அது, யாருக்கும் கோவம் வரல. இதை கேட்டால் நாங்கள்லாம் ஹிந்து விரோதியா? நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், திருப்பதி லட்டில் மாமிச கொழுப்பு கலக்கப்பட்டிருந்தால் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆமா, அது தெய்வ குத்தம். ஆனால் ஹசீபா சின்ன குழந்தை கோவிலுக்குள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை யாரும் கண்டிக்கல. மாறாக அந்த குற்றவாளிகள், கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை விடுதலை செய்ய சொல்லி தேசிய கொடியை ஏந்தி பாஜக அமைச்சர் ஊர்வலமாக சென்றார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும்னு புரியுதா உங்களுக்கு? நான் சொல்றேன், புரியுதா உங்களுக்கு? நீங்க ராஜஸ்தானில் இன்னொரு சம்பவம், திக்கா அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்த சதுரராம் மேக்வால் அப்படிங்கிறவர் அங்குள்ள கடைக்கு வெளியில் பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கிறாங்க. தண்ணி தாகம் எடுத்து குடிச்சிட்டாரு. குடித்தவர் ஹிந்து, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாங்க, கட்டை கம்பியெல்லாம் வச்சு அடிக்கிறாங்க, எப்படி நீ தண்ணி குடிக்கலாம். இதெல்லாம் வந்து வட மாநிலங்கள். இதெல்லாம் எங்கே நடக்குது? வட மாநிலங்களில், பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல. தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லையா? நடக்கு.
நெல்லை மாவட்டத்தில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த குழந்தைகள் போய் கடையில் முட்டாய் கேட்டாங்க. முட்டாய் தர மறுத்தார் அந்த கடைக்காரர். அடுத்த நாள் அவர் கைது செய்யப்பட்டார். அப்போ 2000 ஆண்டு கால சாதிய அடுக்குமுறைகள் இந்தியா முழுவதும் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அதை கண்டிக்கிறது, அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறது. ஆனால் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் என்ன நடக்குது அதை பேசணுமா இல்லையா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் ஒரு குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவோம்ல, குழந்தையும் தெய்வமும் ஒன்று தானே. குழந்தைங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்த குழந்தைகள் சாமி சிலை அங்கே வெளியில் இந்த சாமி சிலை போய் தொட்டுட்டாங்களாம். தெய்வ குத்தம் ஆயிடுச்சு, சாமி தீட்டுப்பட்டுடுச்சுன்னு சொல்லி குழந்தைங்க தொட்டு சாமி தீட்டாகுமா சொல்லுங்க? எப்படி தீட்டாகும்? அந்த குழந்தைங்களுக்கு 60,000 ரூபாய் அபராதம் உங்கள் குடும்பத்துக்கு. உங்கள் குடும்பத்தை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சாங்க கர்நாடகாவில். இதெல்லாம் எனக்கு தெரியல. நான் வந்து இது கடவுளின் முன் எல்லோரும் சமம்னா அந்த குழந்தைங்க ஹசிபா என்ன பண்ணுச்சு? இந்த குழந்தை சாமியை போய் ஆசையாக தொட்டிருக்கும், என்ன பண்ணுச்சு, என்ன பாவம் பண்ணுச்சு? இதை கேட்பவனே ஹிந்து விரோதிங்கிறது. இதெல்லாம் உச்சபட்சம். அப்போ இப்போ இப்படி தான் இருக்குது இன்னைக்கு. இதை பகடியாக, இந்த சிக்கல்களை பகடியாக, கேலியாக, கிண்டலாக, நகைச்சுவையாக பரிதாபங்களில் அந்த தம்பிகள் அவங்க நிகழ்ச்சி பண்ணுறாங்க. உங்களுக்கு அதில் மாற்று கருத்து இருந்தால் நீங்களும் நினைச்சலாம் இல்லையா? ஒரு மாற்று கருத்தை இதே மாதிரி நாகரிகமாக நகைச்சுவை வடிவத்தில் சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த வீடியோவை டெலீட் பண்ணக்கூடிய இடத்துக்கு அளவுக்கு ஒரு சமூக அழுத்தம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த சமூக அழுத்தம் நான் சொன்ன இத்தனை விடயங்களின் மீதும் ஏன் இல்லை? இந்த சமூக அழுத்தம் இத்தனை தாக்குதல்களின் மீதும், இதெல்லாம் யாரின் மீது? ஹிந்துக்களின் மீது தானே நடத்தப்பட்டுச்சு, ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வி தான் நூற்றாண்டு கால கேள்வி. இந்த கேள்வி தான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு கால கேள்வி. தெய்வ குத்தமாக இருக்கட்டும், மனம் புண்படுறதா இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் ஒரு நூலிலை வேறுபாடு இருக்குல்ல, அந்த நூலிலை வேறுபாடு தான் இந்திய சமூகத்தின் பல்லாயிரம் ஆண்டு கால சிக்கல் என்பதை புரிந்து கொண்டு மதத்தின் பேரால் தூண்டிவிடப்படும் சண்டைகளில் நாம் நம்மையும் மறந்து உணர்ச்சி வயப்பட்டு அதில் மூழ்கி விடாமல் இருந்தால் தமிழ்நாடு எப்படி வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருக்கிறதோ அது இன்னும் பல கட்டத்துக்கு வளரும். உங்களுடைய சந்ததிகள், நீங்கள் பார்க்குற உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேரப்பிள்ளைகள் காலத்தில் தமிழ்நாடு இன்னும் உயரத்திற்கு போகும். இல்லைன்னா ராஜஸ்தான் மாதிரி, மத்திய பிரதேசம் மாதிரி, உத்தரப்பிரதேசம் மாதிரி தினசரி சிக்கல்களோடு இந்த மாதிரி செய்திகளாக வரக்கூடிய ஒரு இடத்திற்கு தமிழ்நாடும் செல்லும் பேராபத்து இருக்கிறது என்பதை மீண்டும் சமூக நோக்கில் சொல்லி நான் தமிழ் கேள்வியை மீண்டும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என் அன்போடு கேட்டு வேண்டி விரும்பி மீண்டும் ஒரு முறை Parithabangal குழுவினருக்கும் கோபி சுதாகருக்கும் என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.